Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Bigg Boss grand launch start ஆகி எல்லா கண்டஸ்டன்ஸும் உள்ளே போயிட்டாங்க. அண்ட் பெரிய பெரிய திமிங்கலம் எல்லாம் உள்ள இறங்கியிருக்காங்க. அவங்க யார், எந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அண்ட் நாம அவங்க கிட்ட எதிர்பார்க்கறத ஃபுல்ஃபில் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது fat man Ravindran sir. So இவரை பற்றி ஒரு பெரிய இன்ட்ரோ கொடுக்க தேவையில்லை. ப்ரொடியூசர், புஷ்பா புருஷனுக்கு அடுத்ததாக மகாலட்சுமி புருஷன் அப்படின்னு பேசப்பட்ட ஒரு நபர். அண்ட் பிக் பாஸ் செலிபிரிட்டிஸை தரமாக வச்சு செஞ்சு கிளி கிளின்னு கிழிச்ச ஒரு நபர் தான் இவர். உள்ளே போயிருக்கிறது எனக்கு சூப்பர் சூப்பர் எக்ஸைட்டடாக இருக்குது. ஏன்னா நம்ம ரவீந்திரன் சாருக்கு அந்த பிக் பாஸை பற்றி நூக் அண்ட் கார்னர் தெரியும். இப்போ ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ரேங்கிங் டாஸ்க்கே கொடுக்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் நிற்கிறவனுக்கு ஃபர்ஸ்டே கப்பை தூக்கி கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் அங்கே எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும், உன்னை சைக்காலஜிக்கலாக ஒருத்தன் அஃபெக்ட் பண்ணுவான், உன்னை வேணும்னே ட்ரிகர் பண்ணுவான், உன்னை டார்கெட் பண்ணுவான், அப்போ நீ எந்த இடத்துல பிஹேவ் எப்படி பண்ணுறன்றதா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இவருக்கு நல்லா தெரியும். இவர் அதை நல்லாவே ரிவ்யூ பண்ண ஒரு பர்சன். ஸோ இவர் அங்கே உள்ளே போனார்னா எப்படி இருக்கும்ன்றது செம்மையாக இருக்குது எனக்கு யோசிக்கிறதுக்கே. அண்ட் இவர் மட்டும் இல்லை, எல்லா கண்டஸ்டன்ஸ்க்குமே தெரியும் இந்த கேம் ஷோன்றது ஒரு சைக்காலஜிக்கல் கேம் ஷோ. உன்னை ட்ரிகர் பண்ணுவானுங்க, உன்னை டார்கெட் பண்ணுவாங்க, உன்னை வேணும்ன்ட்டு உன்னை எரிச்சலாக்குவானுங்க. பட் அதெல்லாம் தாண்டி நீ உள்ள எப்படி சர்வை பண்ணுறன்றதான் முக்கியம். பட் இதெல்லாமே புரிஞ்சாலும் ஆன் ஸ்பாட்டில் நமக்கு ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், நம்ம மைண்ட் என்ன சொல்றதோ நம்ம அதை தான் செய்வோம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உள்ள அவங்களால இருக்க முடியும். நம்மளோட கோ கண்டஸ்டன்ட் நம்மளை திட்டிட்டா, நம்ம இப்போ இந்த இடத்துல வந்து பேசினா மக்களுக்கு இது பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு யோசிச்சு ஃபேக்காலாம் நடிச்சாங்கன்னா அவங்க உள்ள இருக்க முடியாதுன்றது நம்ம ரவீந்திரன் சாருக்கும் தெரியும். ஸோ பார்ப்போம் ரவீந்திரன் சார் இந்த பிக் பாஸ் ரிவ்யூவருக்கெல்லாம் ஒரு பெரிய தலை. ஸோ அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறார், மக்கள் மனசை எப்படி கவர போறார் அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்ததா சச்சனா, நம்மளோட விஜய் சேதுபதி சாரோட பொண்ணா மகாராஜா படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு சின்ன பொண்ணு, younger contestant of Bigg Boss அப்படின்னு நினைக்கிறேன். வந்து ஒரு டூ கே கிட் வைப் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் அது எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்றது. அண்ட் அடுத்ததா விஜய் தீபக். ஸோ தீபக் பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவரோட ஆங்கரிங் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இவர் பயங்கரமான ஷார்ட் டெம்பர்ன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ மனுஷனுக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னா அந்த செட்டிலே பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருவாரு. அதெல்லாம் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன். மனுஷன் பயங்கரமாக கோவப்படுவார். இப்போ எப்படி இருக்க ஒரு மெச்சூரிட்டி லெவல், அவர் எந்த அளவுக்கு ஷார்ட் டெம்பர் இன்னும் இருக்காரு அப்படின்றது எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா தர்ஷா குப்தா. தர்ஷா குப்தா பல சீசன்களை நம்ம எதிர்பார்த்த ஒரு கண்டஸ்டன்ட். ஸோ இவங்க வந்து வெறும் கிளாம் டால் மட்டும் இல்லாமல் பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். இப்போ குக் வித் கோமாளி எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புகழ் கூட சும்மா ஒரு லவ் ட்ராக்லேயே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அப்படி மட்டும் நீங்கள் ஒரு கிளாம் டாலா சும்மா ஒரு லவ் ட்ராக் அப்படின்னு இல்லாமல் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் என்னன்னு நீங்கள் கொடுத்தால் மட்டும்தான் மக்கள் மனசில் நீங்கள் ஸ்டே ஆக முடியும். இப்போ நம்ம சீசன் ஃபோரில் சிவானி இருந்தாங்க, அவங்களும் ஒரு கிளாம் டாலாவே ட்ராவல் பண்ணாங்க. அண்ட் பாலாஜி கூட ஒரு லவ் ட்ராக்லேயே போனாங்க. அதனால ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி டேஸ் வந்தாங்களே தவிர மற்றபடி அந்த பொண்ணு என்ன சும்மா மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்கு, சும்மா ஆடு, காலையில் எந்திரிச்சு ஆடு, அதை தாண்டி வேற என்ன பண்ணுது அப்படின்னு மக்கள் மனசை கவர முடியாது. ஸோ பெருசாக அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்காது. பிக் பாஸ் அப்படின்றது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். அதை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் ஃபியூச்சர் இருக்குது. ஸோ சும்மா நீங்கள் கிளாம் டாலாக மட்டுமே இருந்துட்டு போனீங்க அப்படின்னா யூஸ் இல்லை.
உங்களை அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. நாளைக்கு ஒரு ப்ரொடியூசரும் ஒரு டேரக்டரும் யார் உங்களை பார்த்தாலும் அந்த பொண்ணு வெறும் ஹாட்டாக இருக்கும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி போகும். பட் அதை தாண்டி இந்த வீட்டில் ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு ஃபியூச்சர் இருக்கும். ஸோ தர்ஷா குப்தா அழகு தான், அதை தாண்டி கொஞ்சம் அறிவாக ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். அண்ட் அடுத்ததாக சுனிதா, குக்கித் கோமாளி சுனிதா. அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீங்கள் வர போறீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்காவது வாயை மூடிட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா நம்மளோட மணிமேகலை வர்சஸ் பிரியங்கா அப்படின்ற பிரச்சனை வரும்போது இவங்க ஒரு லைவ் வந்து மக்கள் இவங்களை நீ எல்லாம் ஒரு சொம்பு, நீ எதுக்கு இங்கே வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு கழுவி ஊத்துனாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு வாயை வச்சுட்டு அமைதியாக இருந்திருக்கலாம். ஏன்னா பயங்கரமான நெகட்டிவிட்டி சுனிதாக்கு இருக்கு. லைக் நம்ம அவங்கள பார்க்குற பார்வையே இனிமேல் வந்துட்டு இவ ஒரு சொம்பு, இவ பிரியங்கா கூட என்னெல்லாம் பண்ணா, இவ ஒரு அப்படின்ற ஒரு நெகட்டிவ் ஷேடு அவங்க மேலே விழுந்துருச்சு. ஆப்வியஸாக நமக்கு பார்க்கும்போது அந்த ஃபீல் இருக்கும். பட் அதை தாண்டி சுனிதா யார் என்ன அப்படின்றத அவங்க வந்து ப்ரூவ் பண்ணுறாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக ஆர்ஜே ஆனந்தி. ஸோ ஆர்ஜே ஆனந்தி எனக்கு பர்சனலி அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்க படங்கள் ஒன்று ரெண்டு படங்கள் நடிச்சிருந்தாலும் ரொம்ப ஒரு tamil பற்று இருக்கிற பொண்ணு. ஸோ நான் பார்த்த வரைக்கும் ஒரு tamil பற்று எனக்கு அவங்க மட்டும் ரொம்ப பிடிக்கும். நிறைய tamil புக்ஸ் ரெஃபர் பண்ணுவாங்க. அண்ட் யார் தப்பு பண்ணாலும் கேட்குற ஒரு பர்சனாக தான் நான் ஆனந்தியை பார்க்குறேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் மதன் கௌரி ஒரு பெரிய யூடியூபர், ஆனால் நிறைய ஒரு தப்பு தப்பான ஃபால்ஸ் நியூஸ்லாம் சொல்லுவார். அதை நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. ஒரு சிலர் ஒரு ட்ரால் பண்ணணுன்றதுக்காக பண்ணுறவங்க பண்ணுவாங்க. பட் அவன் தப்பாக சொன்னாலும் சரி ரைட்டு போடா அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் ஆர்ஜே ஆனந்த் எனக்கு தெரிஞ்சு ஒரு அக்கா மாதிரி இருந்து அவரோட மண்டையில கொட்டி நீ தப்பாக பேசுகிற, உனக்கு இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, நீ சில tamil விஷயங்களை தப்பாக சொல்றியே அப்படின்னு கேட்கறதுல ஒரு நபராக நான் ஆர்ஜே ஆனந்தியை பார்த்துருக்கேன். அவருக்காக ஒரு ஸ்பெஷல் வீடியோலாம் பண்ணி இது தப்பு மதனு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ளேயே நடக்கிற தப்புகளை தட்டி கேட்டு அவங்க ஒரு மாஸ் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாமலையும் போகலாம். எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ண போறாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் கண்டஸ்டன்ஸ் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மீதி கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் பார்க்கலாம். அண்ட் இந்த லிஸ்ட்ல இந்த ஒரு ஆறு பேர்ல உங்களுக்கு பிடிச்சவங்க யார், இவங்க கிட்ட நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.